ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் என்னடா இந்த வீடு இவ்வளோ மெஸ்ஸாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃப் லீஸ், நம்ம வீடு வாடகைக்கு எடுத்து இந்த லீஸ் முடியும்ல, அந்த டைமில் நம்ம என்னென்ன பண்ணணும் இங்கே அப்படின்றத தான் நான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் பண்ணினதை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம பேக் பண்ணுறதுக்கு பாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு வீடு எல்லாத்தையும் பேக் பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் ரொம்ப மெஸ்ஸாக இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து கடைசியில் போகிறப்ப இப்படி நல்லா நீட் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்ற வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு இதில் வீடியோ எடுத்திருக்கேன், ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஊரில் மாதிரி பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்தாலும் அவங்களே பேக் பண்ணிட்டு போகிறது அந்த பஞ்சாயத்து இங்கே இருக்காது. ஏன்னா அப்படி அந்த பேக் பண்ணுறக்கும் நம்ம ஆள் கூப்பிட்டோம்னா ரொம்ப அதிகமாக நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நாமளே வந்து அதுக்கு தேவையான பாக்ஸ் எல்லாம் வாங்கி, அதாவது பேக் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி நாமளே வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க வந்து ஜஸ்ட் மூவ் பண்ணி மட்டும் கொடுப்பாங்க. நம்ம வீட்டிலேருந்து நம்ம வண்டியில் எடுத்துகிட்டு போய் வச்சு நம்ம எந்த வீட்டுக்கு திருப்பியும் போகிறோமோ அங்கே வந்து இறக்கி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து அவங்க ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் 2 பேர் தான் வருவாங்க, ஓகேவா? அது நம்ம இந்த கட்டில் அப்புறம் இந்த டேபிளெல்லாம் நம்ம ஏதாவது கழட்டி வைக்கணும்னா அதெல்லாம் நாமளே தான் கழட்டணும். ஏன்னா அவங்க வந்து அதெல்லாம் பண்ணி தர மாட்டாங்க. அப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கும் வந்து ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோன்னா அதுக்கும் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. அதனால் நம்மளே நைட்டெல்லாம் உட்காந்து ஃபுல்லாக கட்டிலெல்லாம் கழட்டி வச்சு என்னென்ன அந்த மாதிரிலாம் கழட்டுருக்கு இருக்கோ அதெல்லாம் கழட்டி எடுத்து பேக் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். அடுத்த நாள் வந்து அவங்க எல்லாத்தையும் மூவ் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேவா? ஆனால் ஜென்ரலாக நம்ம வந்து மூவ் பண்ணி இங்கேருந்து கொண்டு போய் நம்ம வீட்டில் வேறு எந்த வீட்டுக்கு போகிறோமோ புது வீட்டுக்கு அங்கே வந்து வைக்க சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா? ஆனால் இந்த தடவை நாங்கள் அந்த மாதிரி பண்ணல. நாங்கள் வந்து இந்த வீடு லீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வேறு வாடகை வீட்டுக்கு போகாமல் திருப்பியும் நாங்கள் வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறோம். அதனால் என்ன பண்ணோம்னா இந்த திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கும் சேர்த்து பே பண்ணுற மாதிரி இருந்தது, ஓகேவா? ஸோ அதையே நாங்கள் அப்படி பண்ணோம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட அப்புறமா சொல்கிறேன். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த மாதிரி பேக்கேஜ் எடுத்துக்கிட்டோம், ஓகேவா? அவங்களே வந்து லோடு ஏற்றிட்டு அந்த பொருளையும் நமக்கு எவ்வளோ ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணோம். அந்த மாதிரி அவங்க வந்து லோடு எடுத்துகிட்டு போய் அவங்க வச்சுப்பாங்க. அந்த வண்டியெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது, ஓகேவா? இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டு கட்டையாக பண்ணி வச்சுருக்காங்க, ஓகேவா? இந்த மாதிரி ஒரு 3 பாக்ஸ் வச்சு ஒரு வண்டி வருது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ்க்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நம்மக்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. ஒரு பாக்ஸ் திங்ஸ் இருந்ததுன்னா நம்ம அதுக்கு வந்து லைக் $100 ஆர் சம்திங் வாடகை ஒரு மாதத்துக்கு, லைக் அந்த மாதிரி ஏதோ சம்திங், எனக்கு எக்ஸாக்டாக தெரில, அந்த மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. அதே மாதிரி நமக்கு எத்தனை பாக்ஸ் வேணுமோ மினிமம் வந்து இப்போ ஒரு 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்னா அதுக்கு வந்து 2 to 3 box தேவைப்படும்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்காங்க. அதில் இப்போ 2 பாக்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். 3வது பாக்ஸ் யூஸ் பண்ணலன்னா அது ஓகே, அது நான் அவங்க வந்து நமக்கு அதுக்கு வந்து நம்ம பே பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பாக்ஸோட அளவு இவ்வளோ தான் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த வண்டியில் இருக்கிறது மொத்தமும் 3 பாக்ஸ். இந்த நம்பர் போட்டிருக்காங்களா 1 2 4 4, இது ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸ், அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பாக்ஸ், இந்த மாதிரி 3 பாக்ஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ நம்மளோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அவங்க 2 பாக்ஸில் வச்சுட்டாங்க, கிட்டத்தட்ட 2 பாக்ஸில் வச்சுட்டாங்க.
அந்த பாக்ஸையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாக்ஸுக்குள்ளே கிட்டத்தட்ட அவ்வளோ இடம் இருக்குது. ஓகேவா? இந்த இடத்துல வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் அவங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் அதை லாக் பண்ணி அந்த ஒரு பாக்ஸோட கீ வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி அடுத்த பாக்ஸும் ஃபுல் அது ஃபுல் ஆகிடுச்சுன்னா அதையும் வந்து க்ளோஸ் பண்ணி நம்மக்கிட்ட அந்த சாவி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம லோடு ஏற்றுனதுக்கப்புறம் இந்த திங்ஸை கொண்டு போய் அவங்க எங்கேயோ ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறாங்க அவங்களோட இடத்துல. அண்ட் இந்த ரெண்டு அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதோட ரெண்டோட இதையும் க்ளோஸ் பண்ணி அதோட சாவியை வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த பாக்ஸோட கீ நம்மக்கிட்ட வந்துடும். அண்ட் அது என்ன நம்பருன்றதை நான் சும்மா வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ரெண்டு நம்பரில் தான் நம்மளோட திங்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே. ஓகேவா? இப்போது இதை எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நமக்கு இப்போ வேறு இங்கே திடீர்னு வந்துட்டோம், வந்தோடனே நம்ம வீடு கிடைக்கல அப்படின்னாலோ, இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையட்டும் நம்ம வெயிட் பண்ணாலும், நம்ம திங்ஸ் ஒரு வேளை சிலர்லாம் திங்ஸ் இங்கே கொண்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து இங்கே இந்த மாதிரி ஸ்டோரேஜ்லலாம் வச்சு கூட நம்ம ஒரு 2 months வேறு இடத்துல இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான். அண்ட் இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டோமா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடு எவ்வளோ மெஸ்ஸாக இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த 2 நாளுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை அதெல்லாம் தான் இருந்தது. ஓகேவா? சும்மா அந்த கார்பெட் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படின்னா, அதுக்கு தனியாக ஸ்டீம் வாஷ்னு ஒருத்தவங்களை வர சொல்லி அதுக்கு $80 $90 அது கொடுத்து 2 ரூமுக்கு வந்து அவன் வந்து கார்பெட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவான். அதை ஸ்டீம் வாஷ் பண்ணி கொடுத்து அந்த பில் எடுத்து நம்ம வந்து அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுக்கணும், அந்த சென்ஸ் எல்லாத்துக்கு அந்த ஏஜென்ட் கிட்ட கொடுக்கணும். ஓகேவா? அந்த இது முடிச்சு இதை நாங்கள் க்ளீன் பண்ணியிருக்கோன்னு. அதுக்கப்புறம் ஃபுல் வீடையுமே க்ளீன் பண்ணணும். க்ளீனாக ஃபுல் க்ளீனிங் பண்ணணும். ஓகேவா? அந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா $500 $1000 அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. அதையும் வந்து நம்ம பண்ணணும். நான் வந்து ஸ்டீம் க்ளீனிங் மட்டும் ஆள் வச்சுட்டு இந்த நார்மல் க்ளீனிங் டாய்லெட்லேருந்து கிச்சன் வரைக்கும் க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையும் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பண்ணோம். ரொம்ப என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணார். நான் வந்து ஃபுல்லாக கிச்சனு, அப்புறம் இந்த செவுத்துலலாம் நம்ம ஏதாவது அழுக்கு பண்ணியிருந்தோம்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். க்ளீன் பண்ணி ஃபுல்லாக நீட்டாக புதுசாக அவன் எப்படி கொடுத்தானோ அதே மாதிரி வந்து பண்ணி வச்சுட்டோம். கிச்சன்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எவ்வளோ மெஸ்ஸாக இருந்தது. நான் எல்லாத்தையும் உட்காந்து க்ளீன் பண்ணேன். எல்லாம் உள்ளே இருக்கிற இது அது எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா பளபளன்னு வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்போ 2 பாக்ஸில் வந்து ஃபுல்லாக எல்லா திங்ஸும் ஆயிடுச்சு. அண்ட் ஒரே ஒரு பாக்ஸுக்கு மட்டும் வைக்கிறதுக்கு ஒரே ஒரு சோஃபா மட்டும் இருந்தது. அந்த ஒரு குட்டி வெளியே இந்த பால்கனியில் நான் போட்டிருந்த சோஃபா, அந்த ஒரு சோஃபாக்காக நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா பே பண்ணோம் அப்படின்னு அந்த சோஃபா தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த சோஃபா மட்டும் நாங்கள் வெளியே போட்டோம். மற்றபடி அது ஒன்று தான் எங்களுக்கு இப்போ வேஸ்ட்டாக போச்சு. தூக்கி இங்கே எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி நமக்கு ஏதாவது பொருள் வேணாம் பழசாயிடுச்சு அப்படின்னு இல்லை நம்ம அதை எடுத்துகிட்டு போக முடியலன்னா தூக்கி நம்ம அப்படியே வெளியே போட்டு போயிடுவோம். அது ஒன்று தான் நம்ம அங்கே அப்படி பண்ணோம். மற்றபடி இங்கே க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையும் நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். பண்ணினதுக்கப்புறம் நம்ம இப்போ தண்ணிக்கு அதுக்கப்புறம் இந்த கரண்ட் எல்லாம் நம்ம வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி விடணும். நம்ம முடிச்சுட்டு போகிறோம் இங்கேனா, நம்ம வந்து காலி பண்ணுறோம் இந்த வீட்டை, நீங்கள் இதில் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுங்கன்னு போய் அந்த அதுக்கு தனியாக ஒரு ஏஜென்சி மாதிரி வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்லி டிஸ்கனெக்ட் பண்ண சொன்னால் அவங்க வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. இல்லைன்னா நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து அந்த காசு போயிட்டுருக்கும். அதனால் இதெல்லாம் இங்கே முடித்தோடனே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீடு காலி பண்ணுறோன்னா இதை போய் அங்கே சொல்லி ஃபுல்லாக நம்ம வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுறணும். ஓகேவா? அதோட முடிச்சுட்டு இந்த ஹவுஸ் இந்த ஏஜென்ட் கிட்ட கொண்டு போய் நம்மளோட கீ, அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண அந்த வேக்யூம் போட்டோம்ல, அந்த ஸ்டீம் க்ளீன் பண்ணோம்ல, அதோட ரெசிப்ட்டு அண்ட் இதெல்லாம் க்ளீன் பண்ணது, இதெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கொண்டு போய் அவங்கக்கிட்ட காமிச்சிட்டு கீயை வந்து கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னா 3 நாள் கழிச்சு, ஓகேவா, 3 or 4 நாள் கழித்து அவங்க போய் அந்த ஏஜென்ட் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வீடெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோமா, எங்கேயாவது அசிங்கமாக பண்ணி வச்சுருக்கோமா, ஏதாவது உடச்சி விட்ருக்கோமா அப்படின்னு எல்லாத்தையும் அழுக்கு இருக்கா அப்படியெல்லாம் பார்ப்பாங்க. பால்கனியெல்லாம் நான் உட்காந்து தேய் தேயின்னு தேய்ச்சி கழுவுனேங்க, அவ்வளோ வேலையாக இருந்தது. கண்ணாடியெல்லாம் துடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணேன். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க போய் செக் பண்ணுவாங்க, அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எந்த மிஸ்டேக்கும் பண்ணலை அப்படின்னா ஓகேனா அவங்க வந்து நம்மளோட மணியை வந்து ஒரு 3-2 வீக்ஸ் அந்த மாதிரி டயத்தில் 2 to 3 வீக்ஸ்க்குள்ளே நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவாங்க. நம்ம ஊரில் மாதிரி இப்போது ஒரு வீட்டில் குடியிருக்கோன்னா அங்கே லீஸ் முடிஞ்சு போகிறப்போ அங்கேருந்து அட்வான்ஸ் வாங்கி இன்னொரு வீட்டில் கொடுக்குறது அதெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது. ஏன்னா இவன் கொடுக்குறக்கே 2 to 3 weeks பண்ணிடுவான். ஸோ அதனால் நம்ம வேறு பணம் வேறு கேஷ் வச்சு தான் நம்ம இன்னொரு வீட்டுக்கு அக்ரிமெண்ட் போடுறது அப்படின்னா நம்ம போடுற மாதிரி இருக்கும். இவன் லேட்டாக தான் கொடுப்பான், எல்லாம் செக் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா வந்து பணத்தை கொடுப்பான், அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த சோஃபா ஒன்று அங்கே வைக்க முடியாமல் இருந்ததில்ல, அதனால அதை கொண்டு வந்து கீழே வெளியே வச்சுட்டோம். இங்கே இந்த மாதிரி நமக்கு இப்போ ஏதாவது பொருள் நமக்கு பழசாயிடுச்சு, இல்லை நமக்கு வேண்டாம், இல்லை நம்ம எங்கேயாவது போகிறப்ப இதை எடுத்துகிட்டு போக முடியல, இந்த மாதிரிலாம் வந்தால் இங்கே இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் தூக்கி வெளியே வச்சுட்டு நம்ம போயிடுவோம். ஸோ சோஃபா மட்டும் இல்லை, நிறைய நிறைய ஃபர்னிச்சர், டிவி அந்த மாதிரி எல்லாமே, புது டிவி வாங்கிட்டாங்கன்னா பழைய டிவி வெளியே வைக்கிறது, இந்த மாதிரிலாம் இங்கே பண்ணுவாங்க. இல்லை தூக்கிட்டு போக முடியலன்னா வெளியே வைக்கிறது. இந்த மாதிரி வீடு வெக்கேட் பண்ணுறாங்கன்னா சிலர்லாம் எந்த திங்ஸுமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, எல்லாத்தையுமே வெளியே போட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கு சும்மா இங்கேருந்து வேறு இடத்துக்கு மாத்திரைக்கெல்லாம் வெட்டி காசு கொடுக்கணும், அந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவ்ஸ்க்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு போவாங்க. அந்த மாதிரியும் வந்து இங்கே நடக்கும். பழைய ஃபர்னிச்சர்லாம் நம்ம விற்கிறதுனாலும் விற்கலாம், பட் அதுக்கெல்லாம் அந்த டயத்தில் எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் அதை திருப்பி போட்டு அது யாராவது வந்து வாங்கிட்டு போகிறது இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. பட் அதுக்கெல்லாம் டைம் இல்லை, சரி ஓகே தூக்கி போடலான்னு சொல்லிட்டு போட்டு வந்துட்டோம்.
இன்னும் சிலர்லாம் இப்போ இங்கேருந்து இப்போ இந்தியாவுக்கு போகிறாங்க, இல்லை இந்த ஊரை காலி பண்ணிட்டு போகிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா மூவிங் செல்னு போட்டு விட்ருவாங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லா ஃபர்னிச்சர் எல்லா திங்ஸுமே வந்து வாங்கிப்பாங்க. இப்போ யாராவது புதுசாக இப்போ இந்த ஊருக்கு வந்திருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து ஃபஸ்ட்லேருந்து ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் புதுசாக வாங்கினா ரொம்ப செலவாகும். ஸோ இந்த மாதிரி மூவிங் செல் போடுறவங்க கிட்ட போய் வாங்குவாங்க. ஃபுல் எல்லாமும் அவங்கக்கிட்ட இருக்கும்ல, வீட்டுக்கு தேவையான எல்லாமும் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் அப்படியே மொத்தமாக ஒரு ரேட் பேசி வாங்கிடுவாங்க. ஏன்னா புதுசாக வாங்கினா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் இவங்ககிட்ட வாங்குறப்ப கிட்டத்தட்ட பாதி ப்ரைஸ் இல்லை அதையும் கம்மி, அதை விட கம்மியாக லைக் அந்த மாதிரி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி கிடைச்சா நல்ல டீல் தான், அந்த மாதிரி கிடைச்சா வாங்கலாம். பட் எங்களுக்கு வந்தப்பையும் நாங்கள் அந்த மாதிரி யோசிக்கல. அதே மாதிரி இப்போ இங்கே இந்த மாதிரி போகிறப்பையும் நிறைய திங்ஸு, இந்த தடவை சோஃபா, லாஸ்ட் டைம் இந்த ஒரு டிவி வெளியே போட்டு வந்தோம். லைக் இந்த மாதிரி முடியல, எடுத்துகிட்டு போக முடியலன்னா இதுக்காக இதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி இங்கே வந்து நடக்கும். <laughs> இதுதான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இது கண்டிப்பாக புதுசாக இங்கே யாராவது வர்றவங்களுக்கு, இல்லை இங்கே என்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நடக்குது, இந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் திங்ஸ் எப்படி நடக்குது அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங். நான் மறுபடியும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.